மனிதன் எத்தனை காலம் தான் வாழ முடியும்? இன்னைக்கெல்லாம் மரணம் எங்கு திரும்பி பார்த்தாலும் மரணம் தான். வாட்ஸ்அப்பை திறக்க முடியல மரணம், பேஸ்புக்கை திறக்க முடியல மரணம். மரண செய்திகள்னே வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கு, அப்படிதானே? காரைக்குடி மரண செய்திகள், காயல்பட்டினம் மரண செய்திகள், மரண செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. நொடிக்கு நொடி மரண செய்திகள். தெரிந்தவர்கள் எல்லாம் மரணிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சிடென்ட்ல மரணிக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டு மரணிக்கிறாங்க, ஹார்ட் அட்டாக்ல மரணிக்கிறாங்க, ஸ்ட்ரோக்ல மரணிக்கிறாங்க. அதுவும் நாற்பது வயசு, முப்பது வயசு, இருபத்தஞ்சு வயசு மரணங்கள் பாருங்க. இன்னைக்கு நம்ம இருக்கிறோம், நாளைக்கு இருப்போமான்னு தெரியாத அளவுக்கு மரணத்தை அதிகமா பார்த்துட்டு இருக்கோம். அப்ப மரணிக்க போறோம் அப்படிங்கிறது உறுதியான ஒரு விஷயம். மனிதா, உன்னுடைய மரணத்துக்கு அப்புறம் உனக்கு என்ன நடக்கும்? எதை நோக்கி நீ போய் கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய பயணம் எதை எதை நோக்கி இருக்க வேண்டும்? வாழ்நாள் அறுபது வருடம், எழுபது வருடம், எண்பது வருடம் தானே. அதற்கு பின்னாடி ஒரு பெரிய வாழ்க்கையை நோக்கி நீ போய் கொண்டிருக்கிறியே, அதை பற்றி சிந்திக்க மாட்டியா என்று குர்ஆன்ல பல நேரங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான்.